Hi ma'am, welcome to Thanishka Silks. Seventy five டிஎன்ல premium Kanchi silks ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரி. சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். Daily new update, new designs. இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Take screenshots and WhatsApp number nine three six three six three four double one four. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். தனிஷ்கா சில்க்ஸ் நம்ம ஷாப் நேம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பர் கமெண்ட்ல பின் பண்ணிருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃபாஸ்டா. ரொம்ப அழகான சாரி, கோர்வை பார்டர், ரெகுலரா அந்த green purple colour with luxury அந்த செவன்டி ஃபைவ் மெட்டீரியல்ல ரொம்ப அழகா இருக்கும். சாஃப்ட் லைட் வெயிட் சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. தனிஷ்கா சில்க்ஸ் நம்ம ஷாப் நேம். இங்க பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாரீஸ் அண்ட் டிசைன்ஸ் கலெக்ஷன் ரொம்ப அழகா இருக்கும். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க மேம். ஃபோர் தௌசண்ட் கிட்ட இதோட மார்க்கெட் ஆன்லைன்ல சரி ஆஃப்லைன் சரி, நீங்க ஸ்டோர்ல போனா விசிட் பண்ணி பார்க்கலாம். பெரிய ஸ்டோர்ல நாலாயிரம் ரூபாய்க்கு எபோ இருக்க சாரி ஆயிரத்தி நூறு ரூபாய். இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். தனிஷ்கா சில்க்ஸ் நம்ம shop name. Fresh piece black கேட்டவங்க எடுத்துக்கோங்க. பிளாக் வித் ப்ளூ அண்ட் சின்ன பார்டர்ல விண்டேஜ் ஸ்டைல்ல வர மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் ஸ்டைல்ல வந்திருக்கும். இது ஸ்லப் மெட்டீரியலும் இருக்கு அண்ட் லக்ஸரி செவன்டி ஃபைவ்லயும் இருக்கு. இந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. பியூர் சில் ஸ்லப்பும் இன்னைக்கு இருக்கு மேம். அது மிக்ஸ் பண்ணியே தான் இன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூபா. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. Hello hello ma'am, hi hi. இந்த சாரி பிடிச்சிருக்கா அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. தனிஷ்கா சில்க்ஸ் ஷாப் நேம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருக்கு மேம், ஸ்லப் இருக்கு மேம். மிக்ஸ் பண்ணியே காட்டுறேன். ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு ரொம்ப அழகான சாரி. இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்லப் கொஞ்சம் இருக்கு, அதை நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். அந்த சாரி பர்டிகுலரா எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான சாரிங்க. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. தனிஷ்கா சில்க்ஸ் நம்ம ஷாப் நேம். நிறையாங்க, நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் அண்ட் டெம்பிள் பார்டரோட ரொம்ப அழகான சாரி. சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மல்டி கலர் செக்குடுங்களா? பார்க்கலாம்க்கா, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம் madam. First one yellow and green colour. உங்களுக்கு திலகம் புட்டா. இந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. ரெட்டப்பட்டு ஸ்டைலு. சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கலாம். தனிஷ்கா சில்க்ஸ் நம்ம ஷாப் நேம் அண்ட் ரொம்ப சாரி ஆயிரத்தி நூறு ரூபாய் பிளஸ் ஷிப்பிங்கோட. சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Take screenshots and WhatsApp number nine three six three six three four double one four. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப அழகா ஒரு யூனிக்கான ஸ்டைலு, சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அழகா இருக்கும் மேம். இந்த மெட்டீரியல் இது மூணாவது லைவ் நினைக்கிறேன். இந்த ரிசீவ் ஆனவங்க எல்லாமே இந்த லைவ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. பர்பிள் கலர் இருக்குங்கக்கா. மூணு லைவுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கும். கலர்ஸா இருக்கட்டும் ரொம்ப அழகா இருக்குங்க. கிரீன் கலர்ல வர பிளைன் ப்ளவுஸ் ஆயிரத்தி நூறு ரூபாய். இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Take screenshots and WhatsApp number. திலகம் ஸ்டைல்ல வர பொட்டு அந்த டாட் டாட்டா வர டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கும் ma'am. And Tanishka silk shop name very beautiful. Thank you ma'am, thank you ma'am. Next ஒன்னு இது பியூர் ஸ்லப். இந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. பிங்க்குக்கு மயில் blue colour, reddish pink colour, reddish pink and மயில் ப்ளூ, சின்ன பார்டரு. இது ஸ்லப் மெட்டீரியல். இந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. பியூர் ஸ்லப் ஆயிரத்தி நூறு ரூபாய். சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான விண்டேஜ் ஸ்டைல் சாரி. இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி. டபுள் சைடுமே பாருங்க, சின்னதா உங்களுக்கு one inch border with plain blouse, மயில் ப்ளூ கலர்ல வர plain blouse, thousand hundred rupees. Saree பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வித் லாங் டசல்ஸோட ரொம்ப அழகா இருக்கும் மேம். இந்த புடவை பிடிச்சிருக்கா அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Tanishka silk shop name. Hi hi ma'am, nice collection, thank you ma'am.
சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவைலபிள் சொல்றாங்க, பேமெண்ட் பண்ணி உங்க ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கா. செவன்டி ஃபைவ்ல நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன் இன்னைக்கு. இது பாருங்க, டார்க் ப்ளூ கலர் அண்ட் சூப்பரான ஒரு பார்டருங்க. இங்க பாருங்க, விண்டேஜ் ஸ்டைல border, both side equal border and சூப்பரான ஒரு புட்டா. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு. ரொம்ப soft and elegant, light weight, ரொம்ப அழகான புடவை. புடவை பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க வித் பிளவுஸோட. இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. தனிஷ்கா சில்க்ஸ் நம்ம shop name. Six double nine வரும் மேடம், வருங்க. ரொம்ப அழகா இருக்குங்கக்கா. ஒன் சாரியில டூ பீஸ் கிடைக்குங்க, ஒன்று ரெண்டு பீஸ்ல இருக்குங்கக்கா, மல்டிபிள் இருக்கும். நாங்க உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம், வாட்ஸ்அப்ல கேளுங்க. சூப்பரான ப்ளூ அண்ட் ரொம்ப அழகான ஒரு ஆன்டிக் கோல்டு ஜரி. இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வேகான் சில்க்ஸ் லைவ் போடலாம் மேடம், இன்னைக்கெல்லாம் நாளைக்கு லைவ் வரேங்கக்கா. வேகான் சில்க்கு மேம், இது செவன்டி ஃபைவ்ல ப்ரீமியம், ரொம்ப அழகா இருக்கும், லைட் வெயிட். இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வேகான் லைவ் வரேங்கக்கா, நாளைக்கு முடிஞ்சு இன்னைக்கு நாளைக்கு வரேன் மேடம். அந்த ரஸ்ட் கொஞ்சம் ஒரு ஒரு ஐநூறு பீஸ் கொடுத்துட்றேன் மேம். இந்த வாரம் உங்களுக்கு வந்துடும் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே கிளியர் பண்ணிடலாம் வேகான்ல ரஸ்ட். இன்னைக்கு ஒன் டே மட்டும் தான் இந்த சாரீஸ் கிடைக்கும். இல்லைங்கக்கா, கிடைக்கும் மேடம், கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. தனிஷ்கா சில்க் ஷாப் நேம். இந்த கலர் பாருங்க, ரொம்ப விண்டேஜ் ஸ்டைலு அண்ட் எலாச்சி கிரீன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு முந்தி பிளவுஸ். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. கோர்வை பார்டர் அண்ட் சாரி பிடிச்சிருக்கா அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஸ்லப் மெட்டீரியல் தான், ரொம்ப அழகா இருக்குங்கக்கா புடவை. அண்ட் சாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. Pure slub material and double வார்ப்ல ரொம்ப அழகான சாரி. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு. அண்ட் டிஃப்ரெண்டான ஒரு ஜரி பேட்டர்னோட சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. தனிஷ்கா சில்க்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறவங்களுக்கு புடவை கொடுப்பாங்கக்கா. மல்டிபிள்ஸ் நிறைய இருக்காது, ஒன் ஆர் டூ டிசைன்ஸ் பீசஸ்ல தான் உங்களுக்கு மல்டிபிள் கிடைக்கும். All are single piece. Saree பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. எல்லாச்சும் கிரீன் கலர்ல கோர்வை பார்டர், ஃபுல் ஸ்லப்புங்க, பியூர்ல வர ஃபுல் ஸ்லப். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. சில்க் மார்க் சாரீஸ் கொடுக்கலாம் மேம். ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணுங்க. சில்க் மார்க் ஹேண்ட்லூமோட சேர்த்து காட்டுறேங்க மேம். நம்ம ஷாப்ல around fifteen thousand twenty thousand வரைக்கும் சாரீஸ் இருக்கு. ஸ்டார்டிங் பியூர் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது. சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. பியூர் சில்க்ஸ் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு போட்டோ ஷேர் பண்றேன். இந்த லைவ் எண்ட்ல முடிஞ்சா உங்களுக்கு ஹேண்ட்லூம் சாரீஸ்லாம் நிறைய காட்டுறோம், முடிஞ்சா ட்ரை பண்றேன் மேடம். அந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. அவைலபிள் கேட்குறவங்க ஃபர்ஸ்ட்டாக புக்கிங்கை போட்டுக்கோங்க. Next green colour. Last time இந்த கிரீனுக்கு அவ்வளோ ஒரு response. Green with purple colour, double சைடுமே equal border, medium size border. Saree பிடிச்சிருக்கா அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Green with purple colour, கோர்வை பார்டர். சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். தனிஷ்கா சில்க்ஸ் நம்ம ஷாப் நேம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிரீன் கலருக்கு பர்பிள் கலர்ல வர முந்தி ப்ளவுஸ், பிளைன் ப்ளவுஸுங்க, ரன்னிங்லேயே வர பிளைன் ப்ளவுஸ்.
உங்க சாரீஸ் ஆல்வேஸ் சூப்பர், இப்படி ஃபாஸ்ட்டாக பண்றீங்க. Thank you ma'am Kavitha ma'am. WhatsApp reply வருங்கக்கா. Sold R available ரெண்டுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை உடனே கொடுத்துருவாங்க. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. சூப்பர். ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மேம், ஆயிரத்தி நூறுரூபா. Baby pink colour with sky blue colour, சூப்பரான சாரி. இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. One thousand one hundred plus shipping. இங்க பாருங்க, சூப்பரான சாரி அண்ட் லைட் ஒரு பிஸ்தா colour, pista sorry baby pink colour and blue colour. முந்தி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவைலபிள் கேட்குறவங்க ஃபாஸ்ட்டாக பேமெண்ட் பண்ணிக்கோங்க. And don't delay. இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். Tanishka silk shop name subscribe பண்ணிக்கோங்க. பிளைன் ப்ளவுஸுங்க, ரன்னிங்ல வர plain blouse. Telangana shipping available, eighty rupees shipping charges and D T D C courier three to four working days receive the product. ஆயிரத்தி நூறுரூபா, தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. பிளாக்குங்க, பியூர் ஸ்லப் மெட்டீரியல்ல பிளாக்கு. இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு அண்ட் காஃபி ப்ரௌன் இருக்குங்க. Black, black with blue colour, சின்ன பார்டர், ஸ்லப் மெட்டீரியல்ல சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கா. Take screenshots and WhatsApp number nine three six three six three four double one four அந்த நம்பருக்கு எடுத்துக்கலாம். குட்டி பார்டர், விண்டேஜ் ஸ்டைல ஒரு ரெட்டப்பேட்டு ஸ்டைல் மாதிரி அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் பார்டர்ல ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் ப்ளூ கலர்ல வர முந்தி blouse thousand hundred rupees. Saree பிடிச்சவங்க ஃபாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரி மேம். குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆயிக்கோங்க. ஸ்கிரீனை டபுள் டேப் பண்ணி தமிழ் பண்ணிக்கோங்க. பிளாக் வித் உங்களுக்கு ப்ளூ கலருங்க. க்ளோஸ் அப்ல காட்டும் போது பார்டர் காட்டுங்க, இதை இப்படி காட்டுங்க. ஏன்னா இதுல போட்டோஸ் எடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க இப்படி க்ளோஸ் அப்ல காட்டிடுங்க உங்களுக்கு. ஹோல்சேல் பர்ச்சேஸ் சாரீஸ் கண்டிப்பா ஹோல்சேல் எடுத்துக்கலாம் மேடம். டேரக்ட் விசிட் இருக்கு, வீடியோ கால் இருக்கு. நீங்க ஹோல்சேல் வேணுங்கிறவங்க வந்து எடுத்துக்கலாம்க்கா. Open green sarees. And new subscribe welcome welcome ma'am. Green colour, light green and உங்களுக்கு ஒரு லைட் ஒரு ஆரஞ்சு ஷேட்ல வர முந்தி ப்ளவுஸ். இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஹண்ட்ரடுங்க. ஆலிவ் கிரீன் கலர் ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரி. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. Material soft light weight ma'am. Take screenshots and WhatsApp number nine three six three six three four double one four. And எல்லாத்துக்குமே ஆர்டர் டிஸ்பேச் ஆயிருச்சு. இன்னைக்கெல்லாம் வந்துடும் மேடம். நேற்று வராதவங்களுக்கு இன்னைக்கு பார்சல் வந்துடும். லைட் ஒரு green, olive green colour and உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு ஷேட்ல வர முந்தி ப்ளவுஸ். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கலாம். ஆயிரத்தி நூறு ரூபாய்ங்க சாரியோட பிரைஸ். ஒரே ரேட்ல தான் சாரீஸ் பார்க்க போறோம். Price please thousand hundred rupees ma'am. Super, தேங்க்யூங்க. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க.
Rust orange sorry brother, இன்னைக்கு நாளைக்கு லைவ்ல கொண்டு வரேங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, பிங்க் சூப்பரான சாரி. இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் பார்டர்ல உங்களுக்கு மீனா work, zari, golden zari and silver zari. Telangana shipping available ma'am. Pink with green colour. புடவை பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு விண்டேஜ் ஸ்டைலு. இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கலாம். பிங்க்கு கிரீன் கலருங்க. போத் சைட் ஆஃப் உங்களுக்கு ஈக்குவல் பார்டர். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. தனிஷ்கா சில்க்ஸ் ஆயிரத்தி நூறு ரூபாங்க. அண்ட் செவன்டி ஃபைவ்ல ரொம்ப அழகான ஒரு மெட்டீரியல், வீவிங் ஆகட்டும், இதோட மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அழகா இருக்கும். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. Soft ma'am, light weight ma'am. இதெல்லாமே ஷோரூம் மெட்டீரியல். இதோட டிசைன்ஸ் எல்லாமே ஒரு three thousand five hundred to four thousand இருக்க சாரி. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. அண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேம் அவைலபிள் சொல்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் எடுங்க. லேட்டாக பண்ணுற மாதிரி இருந்தால் ஒன் டைம் கேட்டுட்டு இன்னொரு டைம் பேமெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு டைம் இருக்கான்னு கேட்டு பண்ணுங்க. Blue colour and light peach pink கலர்ல வர முந்தி ப்ளவுஸ், மைல் ப்ளூ கலர். இந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. டேர்னிங் பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒன் சைடு லாங் பார்டர், அனதர் side small பார்டருங்க. ஆயிரத்தி நூறு ரூபாய். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. ரெட்டப்பேட்டு பார்டர் அவைலபிள் இருக்குங்கக்கா. இன்னைக்கு லைவ் இல்லை, நாளைக்கு லைவ்ல வரேங்க்கா. ஆயிரத்தி நூறு ரூபாங்க. சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிளைன் ப்ளவுஸ். அந்த சாரி பிடிச்சிருக்கா அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி ஹேண்ட்லூம் இல்லைங்க மேம், மிஷின் ப்ரொடக்ஷன் தான். Next next one mustard yellow and light lavender கலர்ல வர முந்தி ப்ளவுஸ். சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மஸ்டர்ட் எல்லோக்கு லாவெண்டர் கலருங்க. சூப்பரான சாரி, பார்டர்லெஸ்ல விண்டேஜ் ஸ்டைல்ல வர செக்குடு பேட்டர்ன். இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். Thousand hundred rupees. Take screenshots and WhatsApp number nine three six three six three four double one four. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அண்ட் சூப்பரான ஒரு டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷனுங்க. ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஒர்த் ஃபார் மணி. சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. Borderless and back side weaving பாருங்க, ரொம்ப யூனிக்கான ஒரு வீவிங் இருக்கும். இந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கலாம்க்கா. பிரைஸ் ஆயிரத்தி நூறு ரூபாங்கக்கா. எல்லோ வித் லாவெண்டர் சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. இது பிங்க் ஷேட்ல வர லாவெண்டர்.
இது கம்பி டிசைன்ஸ், கிரீம் வித் பர்பிள் கம்பி டிசைன், பார்டர்லெஸ் சாரி. பார்டர்லெஸ் வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். நிறைய இருக்கு இன்னைக்கு பார்டர்லெஸ்ல. ரெட்டப்பேட்டு பார்டர் விண்டேஜ் சில்க் மார்க் இருக்குங்க, எடுத்துக்கலாம். இந்த சாரி பிடிச்சிருக்கா அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Cream with purple colour saree பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்க ஆர்டர்ஸை புக்கிங் எடுத்துக்கலாம். Off white shade and purple கலர்ல பிளவுஸ், கம்பி டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கும். கம்பி டிசைனு சின்ன சின்னதா வர கம்பி டிசைனு ஆயிரத்தி நூறு ரூபாங்க. அந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. இது ரொம்ப அழகா இருக்கும். இந்த இந்த yellow shade with coffee brown saree பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. சூப்பரான கோர்வை பார்டரு, இந்த மெரூன் கலர்ல வர கோர்வை பார்டரு ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் இந்த கலரே டுவெல் ஷேடுங்க, ஆலிவ் கிரீன் கூட இல்ல, ரொம்ப அழகான ஒரு பேஷியல் ஷேடு அண்ட் ஒரு மெரூன் கலர்ல வர முந்தி பிளவுஸ். சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். தனிஷ்கா சில்க்ஸ் நம்ம ஷாப் நேம். சில்க் மெட்டீரியலுங்கக்கா. இந்த சாரி கலெக்ஷன் நேர்ல வந்தாலும் எடுக்கலாம், டச் அண்ட் ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம்க்கா. ஹோல்சேல் இருக்கு. பொங்கல் ஆஃபர்ல நிறைய சாரி அண்ட் இதெல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் தான். சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு ரொம்ப சூப்பரான சாரிங்க. பொட்டிக் ஸ்டைல இதெல்லாம் டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைலான சாரி. மெட்டீரியல் நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணிக்கலாம். ரொம்ப soft and light weight. Saree பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. வெயிட்லெஸ்ல ஒரு ரொம்ப அழகா இருக்குங்கக்கா. ஆயிரத்தி நூறு ரூபாங்க. சாரி பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செல்ஃபு இந்த சாரி பிடிச்சவங்க எடுத்துக்கோங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் லைக் போட்டாச்சு. Thank you ma'am. நல்ல சாஃப்ட்னஸாக இருக்குங்கக்கா சாரீஸ் எல்லாமே.